ரெண்டாயிரத்தி பதினாலில் Batista டபிள்யூடபிள்யூஇக்கு திரும்ப வந்திருப்பார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூஇ பேட்டிஸ்டாவை ஒரு பேபி ஃபேஸ் ரெஸ்லராக, ஒரு ஹீரோ கேரக்டரில் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லி தான் திரும்ப கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் டேனியல் பிரையன் ஏற்கனவே ரசிகர்களால் ரொம்பவே அதிகமாக விரும்பப்பட்டுட்டு இருந்தார். இதனால டபிள்யூடபிள்யூ வேற வழி இல்லாமல் கார்டியன் கேலக்ஸி சூப்பர் ஸ்டாராக இருந்த பேட்டிஸ்டாவை வந்துட்டு ஒரு ஹீல் ரெஸ்லராட்டு ஒரு வில்லனாக மாற்றலாம்னு முடிவு பண்ணாங்க. ஸோ Batista வந்து ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறமா அவரோட ஃபர்ஸ்ட் பேப்பர் வியூ மேட்ச் வந்து யாரு கூட இருந்ததுன்னா ஆல்பர்டோ டெல்ரியோ கூட இருந்துச்சு. இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து Batista ரெசில் பண்ணுறதுக்கு ரொம்பவே திணறிட்டு இருப்பாரு. குறிப்பாக மேட்ச் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலே அவருக்கு மூச்சு விடாததுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெஸ்லிங்ல இருந்து ரொம்ப நாள் வந்து ஓய்வில் இருந்திருப்பாரு. ஸோ Batista ரொம்பவே கஷ்டப்பட்டதை பார்த்தா டபிள்யூடபிள்யூ வேற வழியே இல்லாமல் அவரை வந்துட்டு ரொம்பவே அதிகமான ஒர்க் அவுட்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா Batista அவரோட கார்டியோலெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணி ரொம்பவே அதிகமாக ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கப்புறமா அவரோட ரெசல்மேனியா முப்பது மேட்ச்லையும் பேபேக் எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸில் ஷீல்டுக்கு அகேன்ஸ்டாக நடந்த மேட்ச்லையும் எல்லாம் கொஞ்சம் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு.